இன்றைய தினம் போதும். இன்றைய தினம் நடக்க இருக்க நாடகம் என்ன நாடகம் என்று தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் இந்த கோமாளி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் பெருமாள் தேவன்பட்டி கிராமத்தில் அமைந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் கோவில் மற்றும் ஸ்ரீ கருப்பணசுவாமி கோவில், அதாவது வைகாசி பொங்கல் உற்சவ விழாவை முன்னிட்டு இந்த கோவில் முன்பாக அமைந்துள்ள மின்னொளி கலையரங்கில் இன்று நடக்க இருக்கிற நாடகம் பக்தி பரகசமளிக்கும் ஸ்ரீ மகமாய் என்னும் சின்னக்கருப்பு பெரிய கருப்பு நாடகம் இவர்கள் அமைத்திருக்கிறார்கள். சென்ற இடமெல்லாம் தனக்கு நிகரென வெட்டி முரசு கொட்டி வீர திலக விட்டு வரும் உங்கள் அபிமானமான மணப்பாறையைச் சேர்ந்த கே எஸ் குமார் அவர்கள் சிவனாகவும் பெரிய கருப்பாக துன்பப்பெற காத்திருக்கிறார்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, மகள் மனம் நாடு சீனிவாசா, ஏழுமலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
அதற்கு அடுத்தபடியாக வானத்தில் எத்தனை நட்சத்திரம் இருந்தாலும் ரொம்ப சிறப்பாக விளங்குவது துருவ நட்சத்திரம். அதுபோல் தமிழ்நாட்டில் எத்தனை மகமாயி இருந்தாலும் துருவ நட்சத்திரம் சிறப்பாக விளங்கக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய மணப்பாறையை சேர்ந்த என் விஜய் அவர்கள் இவ்வரங்கமெனில் மகமாயி பின் தெலுங்காயாக எத்தனை பண்பையும் அதனையும் பெற வருகை தந்திருக்கிறார்.
தாயிற் சிறந்த கோவில் இல்லை, அந்த சொல் மிக்க மந்திரமில்லை, ஆயிரம் உறவில் பெருமை இல்லை, அன்னரத்தை அன்பு இல்லை. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, அந்த சொல் மிக்க மந்திரமில்லை.
அதற்கு இணையாக விஜய் அவர்கள், ஏ விஜய் அவர்கள் இவ்வரங்கமணி சின்ன கருப்பாகவும் பின் சேவக பெருமாளாக நடித்து உங்கள் அன்பையும் ஆதரவையும் பெற வருகை தந்திருக்கிறார்.
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலையில் மரமாவே. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலையில் மரமாவே. கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே, முள்ளானாலும் முருகன் கல்லாக்குவாவே. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலையில் மரமாவே.
அதற்கு அடுத்தபடியாக ஆர்மோனிய கலையரசு, ஆர்மோனிய சக்கரவர்த்தி. டேய் தம்பிகளா, டேய் சத்தம் போடாம இந்த பசங்க. ஆர்மோனிய கலையரசு, ஆர்மோனிய சக்கரவர்த்தி மணப்பாறையை சேர்ந்த கே என் ரங்கா அவர்கள் ஹார்மோனியம் கேசியை வாசிப்பார்.
அதற்கு இணையாக மிருதங்க சக்கரவர்த்தி மிருத விதுவான் அருமை தம்பி KSN Pandian அவர்கள் மிருதங்க தோழ தொப்பி கவனமை செய்ப்பார். அதற்கு இணையாக ஆல்ரோடு மாஸ்டர் தலக்ஸ் பாண்டி அவர்கள் ஆல்ரோடு கேள்வி. அடுத்து கஞ்சா சிஞ்சா இல்ல மருது பாண்டி அவர்கள் அருமையாக தாளத்தை போடுவார்.
ஆள் வரல இன்னைக்கு.
அனைத்து பேரே சொல்றாங்க அந்த கோமாளி இந்த டான்ஸ்கார
புள்ள வந்திருக்கா, தள்ளிட்டு வந்திருக்கீங்களா?
இல்லப்பா அதான் கூட்டிட்டு விட்டுட்டு வந்துட்டாங்களா, சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? இல்ல கிழடு கட்டே டவுசர் சிப்ப போட்டுக்கடா புள்ளைய சொல்றேன். ஆடல் அழகி அத்தனை சுந்தரி காமிக்கிற கலையரசி ஆடல் பாடல் நடிப்பு திறமையை காமிக்க மணப்பாறையை சேர்ந்த பி வினிதா அவர்கள் டான்சர் காமி.
ஒரு ரூபா. என்ன காமிக்குது? கொள்ளையாரோ கொய்யா மர ராசா கொத்தனாரி வச்ச மரம். கொள்ளையாரோ கொய்யா மர ராசா கொத்தனாரி வச்ச மரம். கொய்யா கைக்கு ஆசைப்பட்டு, கொய்யா கைக்கு ஆசைப்பட்டு கொத்தனாரே வச்சுக்கிட்டான், கொத்தனாரே வச்சுக்கிட்டான்.
ஏ விஜயகுமார் அவர்கள் கோட்டை பெருமாளாகவும் பி மகேஷ் அரக்கனாகவும் நடிக்க வருகை தந்திருக்கிறார்.
ஓட்ட பெருமாளா
ஆமா ஐயாறு பெரிய கணக்கு பிள்ளை பேரன்.
30. ஏங்க
டிவி வானொலி எப்பம் புகழ்பெற்று விளங்கிக் கொண்ட கிங் பிராமியல் பாடகர் மணப்பாறையை சேர்ந்த அடிகன் MP Natarajan buffoon லொட்டு லொசுக்கு சந்து பொந்து விடுகிற வரைக்கும் நான் தாங்க. நன்றி வணக்கம்.
ஏங்க எம்பி நடராசன் நீங்க தானா?
ஆமா நான் போ அடுத்து நிக்கிற தொகுதிக்கு தான்.
எந்த தொகுதிக்கு எம்பி?
அடுத்து மைக்கு குயிக்கு டீப்பு top light weight Sri Eswari radios இருப்பிடம் மண்டல மாணிக்கம். ஈஸ்வரி ஈஸ்வரி ஈஸ்வரி. ஏன்னா ஆமா ஒரு ஸ்டேஜ்ல ஏறினதுமே இந்த நாடகம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம்.
பைக் வரமா இருக்கு அப்புறம் என்ன? தெரிஞ்சிடமா?
ஏன்னா அங்கிட்டு திரும்பவே பாருங்க, அருமையான ஒளிபெருக்கி ஒளி ஒளி அமைக்க சிறந்த ஸ்தாபனம் ஈஸ்வரி ஆடியோ உரிமையாளர் அவர்களுக்கும் பணிபுரியும் பணியாளர்களுக்கும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி வணக்கம்.
கண்டிப்பா.
ரங்கன் ஒளி பெருக்கினா அப்படித்தாங்க இருக்கான.
சரி.
அலோனா இங்க அலோங்கணும், அது ஒளி பெருக்கி.
ஆமா பெருக்கல எப்படி?
ஒளி சுருக்கினா அப்படி தெரியுமா? இங்க அலோனா இங்க உலகம், இங்க ஆத்தானா
சரி ஓட்டாங்கம்மா.
என்ன ஊர்ல உதவாங்க வைக்கன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? இது ஒளி பெருக்கி, ஒளி சுருக்கி கிடையாது. மைக்கு குயிக்கு டிப்பு top light weight Eswari audio உரிமையாளர்களுக்கும் பணிபுரியும் பணியாளர்களுக்கும் கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி வணக்கம். சாப்பாடு ரொம்ப அருமையான ஏற்பாடு. தானத்திலேயே சிறந்தது அன்னதானம். அருமையான சாப்பாடு.
எங்களெல்லாம் அருமையாக வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் Thevar Video உரிமையாளர்களுக்கும் அதை வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் கலை குழு குடும்பத்தின் சார்பாக நன்றி, நன்றி, வணக்கம். அருமையான சாப்பாடு.
ஆமா.
எங்களுக்கு அன்னமளித்த நமது விழா கமிட்டியாளர்களுக்கு எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, நன்றி. அருமையான சாப்பாடு.
நன்றி.
மட்டன், சிக்கன், ஆட்டு முட்டை, கோழி முட்டை.
நான் ஆட்டு முட்டையா?
ஆட்டுக்கு முட்டை கிடையாதா?
அது கொட்டைங்க அது.
ஓ, அருமையான சாப்பாடு. எங்களுக்கு அன்னமளித்த விழா கமிட்டியாளர்களுக்கு எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, நன்றி, வணக்கம். கொட்டகை இந்த வட்டைகளே கிடையாதுங்க. சிறந்த முறையில் கொட்டகை அமைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்கள் கலைக்குழு சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது.